தொடர் விடுமுறை காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். பக்தர்களுடைய வருகையால் சுமார் மூன்று மணி நேரம் வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரியாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரியாஸ், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, பழனியில் தொடர் விடுமுறை மற்றும் முருகன் மாநாடை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நேற்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு தமிழகத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து மாநாட்டில் கண்காட்சி நடைபெற்று வருகிறது, கலை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு மேலும் சனி ஞாயிறு மற்றும் திங்கள் கிருஷ்ண ஜெயந்தி விழா முன்னிட்டு தொடர் விடுமுறை என்பதால் பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து பழனி கோயில் வருகை தந்திருக்கிறனர். ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் ரோப் கார், மின் இழுவை ரயில் சுமார் மூன்று மணி நேரம் வரை காத்திருந்து மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் முடி காணிக்கை செலுத்தும் இடத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து முடி காணிக்கை செலுத்தி வருகின்றனர். மேலும் மலை மீது பொது வழிப்பாதை, சிறப்பு கட்டண தரிசனம் என ஏராளமானோர் குவிந்த பக்தர்கள் நீண்ட நேரம் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதற்கு தகுந்தான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி முகமது ரியாஸ்.